While the non-working scholars encouraged us to worship idols that were not made of sticks and stones, but that were calling us towards democracy and to politics, nobody in fourteen hundred years ever thought to create a statue of the greatest man to ever walk on.
இன்றிலிருந்து ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் ஏழாவது செஞ்சுரியில் பெரிய சூப்பர் பவர் இருந்தாங்க. இது வந்து இன்று எப்படி அமெரிக்காவும் ரஷ்யா இருக்கிறாங்களோ அந்த மாதிரி. இது வந்து ரோமன் எம்பையராக இருந்துச்சு, இன்னொன்று வந்து பாரசீக எம்பையராக இருந்துச்சு. ரெண்டு சூப்பர் பவர்களும் எப்போ பார்த்தாலும் தனக்குள்ள ஏதாவது ஒரு நாட்டுக்காக போர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. போர் எப்போ நடந்தாலும் என்ன நடக்குதுன்னா, அதனால் ஏகப்பட்ட இராணுவ வீரர்கள் இறந்துடுறாங்க, இதனால் ஏகப்பட்ட பொருளாதாரம் எழுந்துருது, இதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒவ்வொரு ராஜாங்கமாக பிடிச்சிருக்கிற இடமே அது நாசமாக ஆகி போயிடுது. இந்த பிரச்சனையிலாலேயே இந்த ரெண்டு சூப்பர் பவர்களும் மெல்ல மெல்லமாக அவங்க வந்து பலம் குன்றிட்டே வந்தாங்க. அறுநூற்றி முப்பத்தி ரெண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால ஏற்பட்ட கிலாஃபத்தினால போர் யர்மூக்கில் வந்து ரோமன் எம்பையரை வெற்றி கொண்டாங்க. அதை வந்து பெரும் நெருக்கடி ஆக்குனாங்க. அதுக்கு பின்னாடி அவங்களுடைய முழு பலமும் கொஞ்சம் கொஞ்சமாக க கம்மி பண்ணிகிட்டே வந்தாங்க. நூற்றி முப்பத்தி மூணில் தாருல் ஹுக்குமத்து தன்னுடைய கண்ட்ரோலில் வந்துச்சு. முழுமையான இருக்கிற பாரசீக பவரையும் முடிச்சு வச்சுருந்தாங்க. இருபது வருஷத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துடைய சஹாபாக்கள் முழு உம்மத்துடைய ரெண்டு பாரசீகத்தையும் பிடிச்சி வச்சுருந்தாங்க. குறைந்தது இருபது வருடங்களில் ரெண்டு சூப்பர் பவர்களையும் முஸ்லீம்கள் கையில் வந்துருச்சு. எல்லாத்தையும் வெற்றி கொண்டு ஷாம், ஈராக் போன்ற எல்லா இடத்துலையும் முசல்மான்களுடைய முஸ்லீம்களுடைய கையில் வந்துச்சு. இந்த ஊருங்களில் போனால் ஏகப்பட்ட கும்பாக்களும் ஏகப்பட்ட ஸ்டாச்சுகளும் ஏகப்பட்ட சிலைகளும் ஏகப்பட்ட வடிவங்களாக இருந்த நிறைய ஐட்டங்கள் அந்த மண்டபத்தில் இருந்துச்சு. அந்த ராஜாவுடைய அரங்கத்தில் ஆர்டிஃபிஷியல் குளங்களும் ஆர்டிஃபிஷியலான விஷயங்களும் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் இயற்கையாக செய்ய முடியாது, நேச்சுரலாக செய்கிற அளவுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து அந்த அரபுகளுக்கு புது விதமாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒன்றுமே பார்க்காத அவங்க ஊரில் இந்த பெரிய பெரிய ராஜாங்கத்தை பிடிக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த அரபுகள் பார்த்தாங்க. இந்த பில்டிங் கட்டட கலைகளையும் அனைத்தையும் அவங்க பார்த்தாங்க. அதை வந்து பாதுகாத்து வந்தாங்க. அதையும் அவங்க பிறகுதான் அவங்க என்ன பண்ணாங்க, டமாஸ்கஸை பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் டூமை கட்டினாங்க, உமர் அலி தலாவுனுடைய பள்ளிவாசல்னு சொல்லி. இந்த மாதிரி உமையா மாஸ்க்குன்னு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க முஸ்லீம்கள். அந்த கட்டடக்கலைகளெல்லாம் தெரிஞ்சு பிறகு முஸ்லீம்கள் வந்து தன்னுடைய கட்டடக்கலைகளில் வேறு அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகியிருந்தாங்கன்ன மாதிரி எல்லா மக்களுக்கும் புரிஞ்சுது. கல்லுகள், அதுக்கப்புறமா ஆர்கிடெக்சரு, அதுக்கப்புறமா ஏகப்பட்ட டிசைன்ஸு, ஏகப்பட்ட ஆர்ட்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் முஸ்லீம்கள் டெவலப் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாச்சுங்கள்லாம் நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் இப்போ பண்ணல, ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சர்வசாதாரணமாக முஸ்லீம்கள் செய்துட்டு வந்தாங்க. மக்கள் இந்த விஷயங்கள்லாம் எது செய்வாங்கன்னா, யாருடைய எந்த லீடரோ எந்த மன்னனோ யாருக்கு பிடிக்கும் சிலைகளாகவும் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதிகமாக விரும்பக்கூடியவங்க யாருன்னா சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஏகப்பட்ட முஸ்லீம்கள் விரும்பியிருந்தாங்க. ஆனால் விரும்பியிருந்தும் அவங்க என்ன செய்யலைன்னா நாங்கன்னா தங்கத்திலேயே சிலைகளை வடிவச்சிருக்கலாம். இந்த மாதிரி சிலைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு செய்கிறதுக்கு ஒரு சஹாபாக்களோ இல்லை அஹ்லுல் பைத்துக்களோ இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரைகள் பரம்பரையிலிருந்தோ யாருமே இந்த மாதிரி ஒரு சிலைகளை வடிவடிக்கலை. ஏன்னா ஏகப்பட்ட செல்வங்களும் ஏகப்பட்ட விஷயங்களும் இருந்துச்சு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் வந்துடக்கூடாது இந்த ஷிர்கு விஷயம் என் வாழ்நாளில் இன்னும் நான் உயிரோடு இருந்து நான் மரணித்த பிறகும் ஷிர்கு வந்துடக்கூடாதுன்னு ஜீரோ அளவில் அவங்க ஷிர்க்குடைய விஷயங்களில் அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எந்த ஒரு விஷயமும் உள்ளே பூந்துடக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. நூ அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் வந்திருந்த எல்லா நபிமார்களுக்கும் அவங்களுக்கு பின்னாடி வந்த வழித்தோன்றல்கள் என்ன பண்ணாங்கன்னா சிலைகளை வச்சு ஷிர்க் பண்ணாங்க. எப்படி பண்ணாங்கன்னா அந்த நபிமார்களுடைய நினைவாக ஒரு படம் வரைஞ்சாங்க, அவங்க நினைவாக சில விஷயங்களை செஞ்சாங்க. அது என்ன ஆச்சுன்னா சிலை வணக்கமாகவும் ஏகப்பட்ட விஷயங்களாக ஒவ்வொரு நபிமார்களுக்கு பின்னாடி வந்திருந்த வழித்தோன்றல்கள் இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க. இதுக்கு டெவலப்மெண்ட் ஆகினே இருந்துச்சு. அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களை அனுப்பி இந்த விஷயங்களை தடுத்து நபிமார்களுடைய சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் அவங்க ஒரு வினாடியாவது கனவுல பாத்திர மாட்டேன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏங்குறாங்க, ஏங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு நாளும் செய்யலை சிலை வணக்கம் மாதிரி சிலையாக ஆக்கிடக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. ஒரு சிலையை வடிச்சிருந்தாங்கன்னா ஏகப்பட்ட மரியாதைங்க ஏகப்பட்ட வழிபாடு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது அல்லாஹ் ஹராம்னது, அது ஷிர்க்குனதுன்னு சொல்லி சஹாபாக்கள் அந்த விஷயங்களை செய்யலை. இந்த மாதிரி சிலை வணக்கம் செய்கிறது, ஒரு சிலைக்கு ஏதாவது ஒரு சிலையை ஷிர்க் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி சிலை வணக்கத்தை தான் உடைக்கிறதுக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றிலிருந்து தாவா பண்ணாங்க. ஓரிரை அல்லாஹ் தௌஹீத் கொள்கையை சொல்கிறதுக்காக தான் வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் இது செய்யவும் விடலை. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே கவலையாக இருந்தது, தன்னுடைய மரண தருவாயில வரைக்கும் இந்த கவலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இந்த உம்மத்து நம்ம இறந்துட்ட பிறகு நபிமார்களை ஷிர்க் ஆக்கிடக்கூடாதுன்னு. இறந்துட்ட பிறகு அதே சிலை வணக்கத்தில் இந்த என்னுடைய உம்மத்தும் போயிடக்கூடாது. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்தில் இருந்தவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்ட பிறகு அவங்கள வந்து சிலை வணக்கம் பண்ணாங்க. அந்த மாதிரி என் உம்மத்து செஞ்சிடக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயிலையும் கவலையில் இருந்தாங்க. சஹி முஸ்லீம் சஹி புகாரியில் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் ஒன்று வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டு மனைவிகள், ஒன்று உம்மு சல்மா, இன்னொன்று ஆயிஷா, ரெண்டு பேரும் தனக்கிடையே பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த எத்தோப்பியா மன்னர்களுடைய மாளிகையை பார்க்கும்போது, இருக்கிற சர்ச்சு பார்க்கும்போது என்ன மாதிரி அழகாக அங்கே ஸ்ட்ரக்சர் கட்டியிருந்தாங்க, ஏகப்பட்ட வடிவங்கள் வடி வரைஞ்சிருந்தாங்க, எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் நோய்வாய் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கூட எழுந்திருச்சு சொன்னாங்க, இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் ஷிர்க்கு, இதுதானே பெரிய கேடாக இருக்குது. இது ஏதாவது ந நன்மை செய்கிற மனிதர் இருந்தாங்கன்னா அவர் இறந்து போயிட்ட பிறகு அது சிலையாக்குறது இவங்களுடைய கேடாச்சே, இது மாதிரி செய்வது ஹராமாச்சே, இது ஷிர்காச்சே. கியாமத்து நாளில் இவங்கெல்லாம் மிகவும் மோசமாக மோசமான மூஞ்சிகளாக எழுப்பப்படுவாங்க.
நாளைக்கு மண்ணறைகளை ஸ்ட்ராங் ஆக்குவதும் இதன் மீது கட்டடங்கள் கட்டுவதையும் நான் உங்களுக்கு தடை செய்கிறேன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களா, யா அல்லாஹ் நான் இறந்து போயிட்ட பிறகு என்னுடைய கபரையும் என்னுடைய உருவத்தையும் யாரும் சிலையாக்கி சிறுக்காக்கி வணங்கி வைக்கிறாதே அல்லான்னு அவங்க துவா செஞ்சிருந்தாங்க. சிலைகளை வணங்குறது என்னுடைய சிலைகளாக ஆயிடக்கூடாது யா அல்லாஹ், என்னை வந்து சஜ்தா பண்ணுற மாதிரி நிலை ஆயிடக்கூடாது யா அல்லான்னு துவா பண்ணிட்டு போனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாலும் இதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தர்காவிலையும் ஒவ்வொரு சிலைகளையும் பார்த்து முஸ்லீம்கள் இந்த அளவுக்கு வணங்குறாங்க, எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க, எந்த அளவுக்கு வருத்தப்பட்டாங்க. இப்படி இருந்த இன்னைக்கு முஸ்லீமுடைய உம்மத்து எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு சிலைகளையும் ஒவ்வொரு தர்காக்களையும் கட்டி அங்கே போய் வழிபடுறாங்க. இங்கே ஒவ்வொரு மூளை முடுக்குல எல்லாம் தர்கா மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அங்கே போய் சஜ்தால விழுந்துடுறாங்க. இது எவ்வளோ பெரிய சிறுக்கு. மாதிரி சிறுக்கு செய்கிற இந்த உம்மத்தை இன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, இதே மாதிரி ஒரு அமெரிக்கனுடைய ஒரு ஆள், அவன் ஒரு ஒரு ரகசிய ஏஜென்ட்டு, இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா முஸ்லிம்களுக்கிடையே சண்டை மூட்டி சிறுக்கு வித்தது இந்த போன்ற விஷயங்களை மூ சண்டையை மூட்டுறதுக்கான ஒரு பிளான் பண்ணி வந்திருக்கிறான் ஒரு ரகசிய ஏஜென்ட்டு. உங்களுடைய ஒற்றுமையை துண்டு துண்டாக்கணும். எப்படி பண்ணாங்கன்னா, உஸ்மானிய கிலாஃபத் இருக்கும்போது லாரன்ஸ் ஆஃப் அரேபியான்னு சொல்லி ஒருத்தன் வந்து எப்படி வந்து உஸ்மானிய கிலாஃபத்தை துண்டு துண்டாக உடைச்சானோ, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணானோ, அந்த மாதிரி ஒரு துண்டு துண்டாக்குறதுக்காக ஒருத்தன் வந்திருக்கிறான். மாதிரி ஒரு ரகசிய ஏஜென்ட்டை இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவன் ஒன்றும் வந்து முஸ்லீம் கிடையாது. வந்து அந்த நேரத்தில் லாரன்ஸ் ஆஃப் அரேபியாவை அனுப்பியிருந்தாங்கன்னா உஸ்மானிய கிலாஃபத்துக்கு, அந்த மாதிரி இந்த நேரத்தில் அவன் வந்து தன்னை வந்து காட்டிட்டு வரான் முஸ்லீம்களுக்கு. மஹதின்னு சொல்கிறான். ஏன்னா அவங்க அப்பாவுடைய பேர் அப்துல்லா ஹாஷிம்னு இருக்கான். மஹதி வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை கொண்டு வர பார்க்குறான். மஹதி வரக்கூடிய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதாவூத், இப்னு மாஜா போன்ற நூற்கரங்கள் எல்லாம் நபி இமாம் மஹதியோட விஷயத்தை எழுதியிருக்கிறாங்க. அப்போவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிருக்காங்க, இமாம் மஹதி வருவாங்க, அவர் வந்து நீதி அரசர்னு வருவாங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்னாடி இமாம் மஹதி வந்து உலகத்தில் நீதி செலுத்துவாங்க. அப்போது அந்த நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து வருவாங்க. இதெல்லாம் மறுமை நாள் நடக்கக்கூடிய பெரிய பெரிய அடையாளங்கள் ஆகும். அதே மாதிரி இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு, எவ்வளோ பெரிய பொய்யன், என்ன மாதிரி ஒரு ஹராமி குணம் பிடிச்சவன் இவன். பதினோரு வருடங்களாக இந்த ஃபித்னாவை எல்லாம் உலகத்தில் பரவுவதற்கான விஷயம் செஞ்சுட்டு இருக்கான். ஃபண்டிங் பற்றி எந்த டென்ஷனும் இல்லை இவனுக்கு. பணம் பொருளாதாரமும் எல்லாமே கொடுக்குறாங்க. மேற்கத்திய நாடுகள் வேணும்னு இவனுக்கு செலவு பண்ணி இந்த விஷயத்தை வேணும்னு பண்ணுறாங்க. என்ன பண்ணியிருக்கிறான்னா, போன பதினோரு வருஷமாக இவன் இந்த பிரச்சாரம் பண்ணி ஒரு சிறு அளவு கூட்டத்தை ஒன்று ரெடி பண்ணி அதை வந்து பெரிய விதமாக செய்கிறான். அதுவும் எப்படின்னா, இந்த இலுமினாட்டியும் ஃப்ரீமேசனும் இவனுக்கு முழுமையான ஹெல்ப் பண்ணுற மாதிரி, அதுவும் இல்லாமல் இஸ்லாத்தை கலங்கப்படுத்துறதுக்கான வேலையை செய்கிறான். இவங்களெல்லாம் முன்னாடியெல்லாம் இவன் முன்னாடி சஜ்தா பண்ண வைக்கிறான். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் நிறைய முன்னறிவிப்புகள் விஷயங்களை நிறைய விஷயங்களை சொல்லி அவங்கள வந்து குஷிப்படுத்துகிறான். இந்த அளவுக்கு மோசமாக இறங்கிட்டான். தன்னுடைய கூட்டம் வளர்க்குறதுக்காக எல்ஜிபிடி குழுவும் குழுவையும் நான் வந்து ஆதரிக்கிறேன், ஏன்னா ஓரினை சேர்க்கை செய்கிற இந்த குழுவையும் ஆதரிக்கிறேன் மாதிரி அவன் இறங்கி நின்று வந்துட்டான். ஏன்னா அப்போ தான் இவனுக்கு ஆதரவு கிடைக்கும். அப்போ இவன் எப்படிப்பட்ட கேடுகட்ட மோசமானவனாக இருப்பான். வாங்க நீங்கள் என்னுடைய தீனில் வந்து சேர்ந்துருங்க. அதுவும் இல்லாமல் இவன் புதுசாக ஒரு ரிலீஜியன் மாதிரி ஒன்று ஆக்கியிருக்கான். அது பேர் the Ahmadiyya religion peace of and லைட்டுன்னு சொல்லி போட்டு வச்சிருக்கான். பர்சனல் வெப்சை வெப்சைட்டில் ஏகப்பட்ட புத்தகங்களை எழுதி அதெல்லாம் லான்ச் பண்ணி வச்சிருக்கான். அது எல்லாமே ஃபித்னா புக்காக தான் எழுதி வச்சிருக்கான்.
மதத்தை ஒரு கிச்சடி ஆக்குன மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணி விட்டான். மதத்தை குழப்பி விட்றான். தன்னை வந்து இமாம் மஹதின்னு சொல்கிறான். ஆனால் இவனுக்கு குரான் கூட படிக்க வரையாது, இவனுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, எந்த ஹதீஸும் தெரியாது. ஆனால் தன்னை இமாம் மஹதின்றான். இவனுக்கு அரபி வார்த்தைகள் சில தெரியுமே தவிர மித்த எதுவுமே தெரியாது. அரபிக் முழுமையாக பேசவும் தெரியாது. இவன் ஒரு ப்ராப்பர் ஒர்க்காகவும் பண்ணிட்டு வரல, வேற ஏதோ ஒரு இலுமினாட்டி சதியிலேருந்து வந்திருக்கிறான். தன்னை குழப்பத்தில் என்ன சொல்கிறான்னா, நான் இமாம் மஹதின்றான், சில சமயத்தில் நபின்றான், எனக்கு புக்கு இறங்குதுன்றான். இந்த மாதிரி குழப்பங்களை சொல்லுவான். இது எல்லாம் நபி ச நபிமார்களுக்கு இறங்கப்பட்டது அல்லாவால். இவன் வந்து தனக்கு வழங்கப்பட்டதா இவனே எழுதி ஏமாத்துறான். முன்னாடி இவ்வளோ ஃபாலோவர் இருக்காங்கன்னா சில பேர், சில மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. அதை வச்சு இவன் காட்டிக்கிட்டு தன்னை பெரிய நபீனா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். தன்னை தன்னை பைட் பண்ணுறதுக்காக வெளியில் இருக்கிற ஆளையும் வெளியே போய் சந்திக்கிறது இல்லை. அதுவும் இல்லாமல் தன்னுடைய யூடியூப்பில் தான் இந்த விஷயங்களை அவன் பரப்பி வரான். இந்த மாதிரி காட்டுறான்னா தன்னை வந்து எல்லாரும் வணங்குறாங்க, எல்லாரும் தன்னை விரும்புகிறாங்க, அவன் பின்னாடி வராங்கன்னா மாதிரி சும்மா காட்டியும் காட்டுறானே தவிர அது எல்லாமே கிராஃபிக்ஸாக இருக்குது. என்ன பண்ணுறான்னா அதே சிலை வணக்கத்தை பண்ணுற கொண்டு வரான். அதே சிலை வணக்கத்தை முழுமையாக எல்லாம் உலகத்தில் வரணும்னு நினைக்கிறான். அதுவும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை வச்சு இவன் செய்கிறான். செய்கிறான்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம்னு சொல்லி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அஹ்லுல் பைத்துன்னு சொல்லி அதில் அதிகமாக ஷியாக்காரங்களை தன்னுடைய பக்கம் வளைக்கிறதுக்காக வேற அளவுக்கு பிரச்சாரமும் பயான் பண்ணிக்கிட்டு வரான். ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு இதை மாதிரி ஏதோ நிறைய விஷயங்களை சேர்ந்துட்டு வரான். இந்த மாதிரி தினம் தினமும் ஒவ்வொரு புது புது ஆட்கள் உருவாகிட்டே வராங்க. இந்த மாதிரி மறுமை நாள் அருகில் இந்த மாதிரி வந்து அவங்க அழிஞ்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி தான் இன்னும் ஒரு நாள் தஜ்ஜாலும் வந்து எல்லாரும் முன்னாடி அழிஞ்சு போவான். ஏன்னா இந்த ஃபித்னா ஃபசாத் செய்கிறவங்க ஒரு நாளும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். ஆளுக்கு எந்த ஒரு அரபியும் வரதில்லை. ஆனால் இவன் தன்னை எஜிப்சியன் அரபியன்னு சொல்லிட்டு இருக்கான். இது ஒரு சீக்ரெட் ஸ்பை. இவன் அஹ்லுல் ப அஹ்லுல் பைத்துலேருந்து ஒரு ஆளுன்னு சொல்கிறான். ஆனால் இவன் அந்த ஆள் கிடையாது, இவன் சீக்ரெட் ஸ்பை. இவன் இதுக்கு முன்னாடி இருக்கிற பெண்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா தலையில் மு எந்த ஒரு இது இல்லாமல் ஹிஜாப் இல்லை. இவங்களுக்கெல்லாம் ஒரு மியூசிக் கான்செப்ட்னா மாதிரி கொண்டு வந்துட்டு இவங்க முன்னாடி அவனை பாடுற மாதிரியும் அவனை அவனை புகழ்கிற மாதிரியும் பண்ணி வச்சிருக்கான். பாடி புகழ்ந்து ஏதோ ஒரு விஷயம் மாதிரி ஒரு இது வந்து இதுதான் நன்மையான விஷயம், இதுதான் இபாதத்துன மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் ஹராமான விஷயமாகும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவன் கற்றுக் கொடுக்குறான். இன்னி வரைக்கும் முஸ்லீம்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யறதுல எப்படி வந்து ஒரு சிலை வணக்கம் வந்து இஸ்லாத்தில் இல்லையோ அதே மாதிரி இன்னி வரைக்கும் அந்த அளவுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை இவன் புதுசாக ஒன்று உருவாக்குறான். உருவாகுதுன்னா ஒரு விருப்பத்தில், ஒரு ஆர்வத்தில், ஒரு சந்தோஷத்தில் எப்படி நபிமார்களுக்கு பின்னாடி வந்து சிலை ஸ்டாச்சு இந்த மாதிரியும் ஒரு உருவத்தை ரெடி பண்ணுறாங்களோ, ஒரு வரைகிறாங்களோ, அந்த மாதிரி இவன் ஒரு விஷயத்தை ரெடி பண்ண என்ன பண்ணான்னா இப்போ கொஞ்ச நாளுக்களுக்கு முன்னாடி முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஸ்டாச்சு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதை வந்து பப்ளிக்காக எல்லாருக்கும் முன்னாடியும் திறந்து காட்டுறான். இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிலை வணக்கத்தை எதிர்த்திருந்தாங்களோ அந்த விஷயத்தை இவன் செஞ்சு காட்டுறான். இந்த மாதிரி உலகத்துக்காக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருந்தாங்கன்னா ஏன் அந்த சிலை செய்யலை? அந்த சிலை செய்கிறது நான் தான் எடுத்திருக்கிறேன், இனி நான் அந்த சிலையை செஞ்சு உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். அதுவும் இல்லாமல் நிறைய சஹாபாக்களுடைய சிலையும் சேர்ந்து செஞ்சு வச்சுருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, அஹ்லுல் பைத்தில் இருக்கிற ஹசன், ஹுசைன், அலி போன்ற எல்லாருடைய சிலையும் செஞ்சு வச்சுருக்கான்.
யார் ஈமானில் பலவீனமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஈமானை கெடுக்கிறதுக்கான வேலைகளை இவன் செஞ்சுட்டு வரான். கரெக்டான ஷிர்காகும். இந்த வேலையை செய்கிறது அல்லாஹ் வந்து தடுத்து வச்சிருக்கிறான். இது வரைக்கும் இருக்கிற மக்கள் சஹாபாக்கள் காலத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி யாருக்கும் அந்த முகம் நினைவில்லை. ஆனால் அந்த முகத்தை ஒரு நினைவு வைக்கிற மாதிரி இவன் ஏமாற்றி ஒரு ஒரு புது முகத்தை கொடுத்து இதை வந்து ஷிர்க் பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணுறான். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தப்பட்டு வேண்டான்னு சொன்ன விஷயத்த எல்லாம் இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு போன இந்த தீனை வந்து இவன் கெடுக்கிறதுக்கான ஏகப்பட்ட குழப்பம் பண்ணுறதுக்கான பலவீன ஈமான் உள்ளவங்க வந்து மனசு மாறுவதற்கான இவனை பின்னாடி போகிறதுக்கான ஷைத்தானுடைய ஹராமுடைய வேலைகளை இவன் செய்கிறான். இவன் எப்படிப்பட்டவன்னா இவனுடைய யூடியூப்பில் இவனை பற்றி பின்னாடி எழுதியிருக்கிற அந்த கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்லி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வச்சுருக்கானே தவிர வேறு எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இவன் யூடியூப் பக்கத்தில் பார்க்க முடியல. ஏன்னா இதையும் அவன் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறான். ஏன்னா அவனை வந்து எல்லாரும் நல்லபடியாக வணங்குறாங்க, விரும்புகிறாங்கன்ன மாதிரி காட்டுறான். இது எல்லாம் பார்த்தா ஒரு பிளானிங்கோட முதல்லயே பண்ணிட்டு வந்திருக்கிறான் இவன் சைத்தான். இல்லாமல் இந்த பெண்களுக்கு தலையில் முடியல எதுவுமே இல்லாமல் வச்சுருக்கிறான். அவனுடைய முக்காடில் சில ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு கேப் மாதிரி போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அது வந்து இலுமினாட்டியோட சிம்பிளான, அதுவும் பனு இஸ்ராயலோடைய சிம்பிளான ஒரு நட்சத்திரம் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டார் எதில் யூஸ் பண்ணுறாங்கன்னா அதிகமாக இந்த மாயா மந்திரம், கபாலா மாயா மந்திரத்தில் செய்கிற விஷயத்தில் தான் இந்த ஸ்டார் யூஸ் ஆகும். அதை அவங்க பெண்கள் தலையில் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களை எல்லாருக்குமே ஜாது மாதிரி மந்திரத்தை பண்ணுறான். மாதிரி விஷயம் செய்யணும்னா இவன் ஷைத்தான் இவனுக்கு கூட சேர்ந்து தான் இவன் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை இவனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கான். இந்த மாதிரி சிலையை செஞ்சு நவி முஸ்லீம்களுக்கு வந்து திருப்பி அவங்கள வந்து நேர்வழியிலேருந்து பிறல வைக்க தான் இவன் பிளான் பண்ணுறான். அந்த ஷைத்தான் தான் இவனுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக் கொடுக்குறான். இது பல ஆயிரம் வருஷங்களுக்காக செய்யாமல் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போய் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கிட்ட ஆக போகுது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி சிலை வணக்கத்தை கொண்டு வரான் இந்த ஷைத்தான். ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் வந்தது எப்படி ஒன்று ஒன்றா அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி இவன் விஷயமும் அழிஞ்சு போகும். இவன் ஒரு நாளும் இந்த விஷயத்தை நிலைத்து இருக்க முடியாது. அல்லாஹ் இது விடவே மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பான். ஒரு நல்ல முஸ்லீம் எப்படிப்பட்டவன்னா தன்னை குர்ஆனும் படித்து ஹதீஸ்கள் விஷயம் தெரிஞ்சு இஸ்லாம்னா என்ன, அதனுடைய தௌஹீதுனா என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கானோ அவனை ஒரு காலம் இந்த நேர் வழியிலேருந்து பெறல முடியாது. யார் தன்னை பலவீனமாக அல்லாவும் அல்லாஹ் விஷயத்தையும் தெரியாமல் இருக்கானோ அவன் இந்த மாதிரி ஃபித்னாக்களை மாட்டிப்பான். இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் முழுமையாக படிக்கவில்லையோ, முழுமையான விஷயங்கள் அவங்க செய்யலையோ, தொழுகையெல்லாம் செய்யலையோ, அவங்களுக்கு வந்து இந்த ஷிர்க்கு வந்து நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம், எல்லாம் அந்த தர்காவில் போய் பிறல்றவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இந்த விஷயங்கள் போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி பலவீனர்கள் தான் அவன் கூட போய் சேருவாங்களே தவிர யார் வந்து அல்லாஹ் வணங்கி ஓர் இறை கொள்கையை முழுமையாக நினச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த முழு முழு விஷயத்தையும் கட்டுப்பட்டு நேர்மையாக செஞ்சுருக்கிறாங்களோ அவங்க ஒரு நாளும் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் போய் ஆழ மாட்டாங்க. அல்லாஹ் அவங்கள பாதுகாப்பான், அவங்களுக்கு நேர் வழி கொடுப்பான். இந்த மாதிரி ஷைத்தானுடைய இந்த மாதிரி இவனுடைய ஃபித்னாக்கள் இருந்து எல்லா நம்ம முஸ்லீம்களையும் அல்லாஹ் பாதுகாக்கணும்னு நம்ம துவா செய்த வண்ணமாக ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.